ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் காதல் திருமணம் செய்ய போகிறாங்க, யாருக்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் ஆக போகுது, அதை நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படி கணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தன்னோட திருமண வாழ்க்கை, திருமணம் எப்படி நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஒரு ஆசை இருக்கும். அதை பற்றின என்றைக்குமே ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது அவங்க அதை பற்றி சிந்தனை இருக்கும். இப்போ லவ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஒன் சைடாக லவ் பண்ணாலும் சரி, டபுள் சைடாக லவ் பண்ணாலும் சரி, இல்லை லவ் பண்ணுற ஐடியா இருக்கவங்களுக்கும் சரி, காதல் திருமணம் வந்து அவங்களுக்கு கை கூடுமா இல்லை கை கூடாமல் போயிருமா அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு திருமணம் வந்து காதல் திருமணம் நிச்சயமாக நடக்கும், இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்றத நம்ம கணிச்சிடலாம். அதுக்கு எப்படி நம்ம கணிக்கலான்றது நம்ம சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை மட்டும் உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா லான்னு ஒரு கட்டம் இருக்கும். மொத்தம் பன்னெண்டு கட்டம் இருக்கும், எண்ணி பாருங்கள். அதில் லான்னு ஒரு கட்டம் இருக்கும். அந்த லான்ற கட்டம் தான் உங்களுடைய முதல் கட்டம், அதாவது லக்னம் சொல்லுவாங்க. அதுதான் உங்களுடைய நம்பர் ஒன். அதுலேருந்து எண்ணிக்கைங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு. அதில் மொத்தமாக டுவெல் ஹவுசஸ் இருக்கும், மொத்தம் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு கட்டமுமே ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. அதில் ஏழாம் கட்டம்ங்கிறது தான் நம்மளோட திருமண வாழ்க்கையை குறிக்கும். முதல் கட்டம்ன்றது நம்மளை பற்றின ஒரு விஷயத்தை குறிக்கும், நம்மளுடைய தலை, நம்மளுடைய ஃபேம், அதை பற்றின விஷயங்களை குறிக்கும். ஏழாம் கட்டங்கிறது தான் நம்மளுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும். ஒருவேளை ஏழாம் கட்டத்தில் இருக்க அதிபதியை வச்சு தான் நம்ம காதல் திருமணத்தை சொல்லுவோமா? வாங்க நம்ம கொஞ்சம் டெப்த்தாக போய் ஒருத்தர் காதல் திருமணம் நடக்குமா இல்லைங்கிறத பார்ப்போம். ஆஸ் பர் என்னுடைய அனுபவங்கள் படி பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தை சும்மா ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்டில் சொல்லிடலாம். ஒருத்தருக்கு வந்து ஒரு வேளை அஞ்சாம் வீட்டில் வந்து சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து காதல் திருமணம் தான் நடந்திருக்கு. அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சொல்லலாம். ரஜினிகாந்துக்கு வந்து அஞ்சில் தான் வந்துட்டு சுக்கிரன். பொதுவாக அஞ்சாம் வீடுன்றது வந்து ரொமான்ஸ் குறிக்கிற ஒரு வீடு. அஞ்சாம் வீடு கிரியேட்டிவிட்டியை குறிக்கிற வீடு. ஒரு வேறு ஒருத்தருக்கு வந்து அஞ்சாம் வீடு கொஞ்சம் பலமாக இருந்துச்சுனாலோ, அஞ்சாம் வீட்டில் சுக்கிரன் இருந்ததுனாலோ, பலமாக இல்லைனாலும் அது கெட்டு போனாலோ அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து ஒரு சின்ன ஒரு க்ளூ தான். ஆனால் நம்ம இன்னும் டெப்த்தாக பார்க்கணும் அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமானா இது ஒரு சின்ன க்ளூ சொல்கிறேன். ஒருத்தருக்கு நீங்கள் பார்த்த உடனே ஒரு ஜாதகத்தை பார்த்து ரெண்டு செகண்டில் ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். அவங்களுக்கு ஒரு வேளை அஞ்சாம் வீட்டில் சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப ரொமான்டிக்காக இருக்க வாய்ப்புகள் உண்டு, ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அவங்க ஈஸியாக வந்து காதல் வலையில் விழுந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதுவும் இல்லாமல் இன்னும் டெப்த்தாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து ஐந்தாம் வீடும் ஏழாம் வீடும் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, ஏழாம் வீடுன்றது திருமண வாழ்க்கையை குறிக்கிற வீடு, ஐந்தாம் வீடுன்றது ரொமான்ஸ் குறிக்கிற வீடு. பொதுவாக ஐந்தும் ஏழும் கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க காதலில் வந்து அதிகமாக ரொமான்ஸ் பண்ணுற ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அவங்க அதிகமாக காதல் வலையில் விழுந்துருவாங்க. இப்போ அஞ்சாம் வீட்டு ஒரு ஒரு உங்களுடைய லக்னத்தில் வந்து எண்ணிக்கங்க, இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கடகலக்கணக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டு அதிபதியாக சனி தான் இருக்கும். ஸோ ஏழாம் வீட்டு அதிபதியான சனியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் ஏதோ ஒரு வகையில் இணைவு அடைஞ்சாலோ, அது பேர் இணைவுனா கன்ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஒரு வேளை கன்ஜங்ஷன் அடைஞ்சாலோ இல்லை பார்த்துக்கிட்டாலோ இல்லை ஒரே கட்டத்தில் தான் கன்ஜங்ஷன், ஒரே கட்டத்தில் இருந்தாலோ அதன் பேர் அது வந்து ஒரு காதல் திருமணத்துக்கான ஒரு நல்ல யோகம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்க தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அன்லஸ் வேறு ஏதோ ஒரு கிரகம் அந்த கனெக்டிவிட்டியை கெடுக்காமல் இருக்கணும். ஒருவேளை அது ஏதோ ஒரு கிரகம் வந்து அந்த கனெக்டிவிட்டியை கெடுத்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஒருத்தருக்கு ஐந்தாம் வீடும் ஏழாம் வீடும் ஏதோ ஒரு வகையில் கனெக்டிவிட்டி ஆயிடுச்சுன்னா ஒரு காதல் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது மூணாம் வீட்டு அதிபதினு சொல்லுவாங்க. மூணாம் வீடு தான் நம்மளோட நெய்பர்ஸை குறிக்கும். அதாவது நம்ம சுற்று சுற்று நம்ம சுற்றி இருக்காங்கல்ல நெய்பர்ஸ், பக்கத்து வீடு எதிர் வீடு, நம்ம சுற்றி இருக்க நெய்பர்ஸை குறிக்கும். ஒருத்தருக்கு வந்து மூணாம் வீடும் இந்த ஐந்தாம் வீட்டோடையும் ஏழாம் வீட்டோடையும் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அவங்க சுற்று வட்டாரத்தில், அதாவது பக்கத்து தெருவாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் தன் சுற்று வட்டாரத்தில் யாரோ ஒருத்தர் அவங்க திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க வந்து ரொம்ப தள்ளியோ அப்படிலாம் இருக்க தேவையில்லை, ஏதோ ஒரு வகையில் தன் கூடவே வாழ்கிற ஒருத்தருடைய அவங்க திருமணம் செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு வந்து ஐந்தாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம முன்னோர்களோட பேரை நம்ம ஏதாவது வகையில் காப்பாற்றுவோமா அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கும். ஒருத்தருக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு கேது சனி இந்த மூணுல ஏதோ ஒரு கிரகம் உட்காந்துருச்சு அப்படின்னாலும், அதே மாதிரி ஏழாம் வீட்டிலையும் ராகு கேது சனி இந்த மூணு கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் உட்காந்துருந்ததுன்னா அவங்க நம்ம நிச்சயமாக சொல்லலாம் அவங்க தன்னோட முன்னோர்களோட வழியில் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஐந்தாம் வீடு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்கள் வழி வர ஸ்தானம். அந்த முன்னோர்கள் வழி வர ஸ்தானத்தில் அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிங்கிறது வந்து உங்கள் நீங்கள் எந்த ஜாதியில் இருக்கீங்களோ அந்த ஜாதியை விட ஒரு குறைவான ஜாதியை குறிக்கிற கிரகம். சனிங்கிறது ஒரு குறைவான ஜாதியை குறிக்கிற. ராகுக்கு எதுவும் கிட்டத்தட்ட ஒரு குறைவான ஒரு ஸ்டேட்டஸை குறிக்கிற கிரகம் தான். இப்போ ஐந்தாம் வீட்டில் வந்து ராகு கேது சனி வந்து சம்மந்தப்பட்டு அதே மாதிரி ஏழாம் வீட்லேயும் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க நிச்சயமாக சொல்லலாம் தன் ஜாதியையோ தன் மதத்தையோ தாண்டி வேற ஒருத்தர் அவங்க திருமணம் செஞ்சுக்குவாங்க. தன் ஜாதிக்குள்ளே இல்லாமல் தன் மதத்துக்குள்ளே இல்லாமல் ஒருத்தரை திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருத்தர் வந்து தன் மதத்தை தாண்டியும் தன் ஜாதியை தாண்டியும் திருமணம் செய்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு சனி ராகு கேதுவுடைய தாக்கம் அவங்க ஜாதகத்தை நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால வேறு மதத்தை வேறு மதத்தையோ தன் ஜாதியிலேருந்து வேற்று ஜாதி நபரையோ திருமணம் செய்ய முடியும். இன்னும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தொண்ணூற்றேழு சதவீதம் வந்து காதல் திருமணம் தான் சொல்கிறாங்க. மூணு சதவீதம் மட்டும்தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது. பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் காதல் திருமணம் செய்யணும் அப்படி இருந்தால் அவங்க காதல் திருமணம் செய்வாங்க. அதை மீறி வந்து காதல் திருமணம் அதுக்கான யோகங்கள் இல்லாமல் இப்போ தொண்ணூற்றேழு சதவீதம் பேர் அமெரிக்காவில் வந்து காதல் திருமணம் செய்கிறாங்கன்னா தொண்ணூற்றேழு சதவீதம் பேருக்கு இந்த யோகங்கள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி யோகங்கள் இல்லாதவங்க காதல் திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த திருமணம் வந்து நல்ல முறையில் இருக்காதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அந்த திருமணம் சரியாக இருக்காது. நீங்கள் அதே மாதிரி அமெரிக்காவில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் காதல் திருமணம் செய்கிற அதே அமெரிக்காவில் தான் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் டைவர்ஸ் ரேட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் விவாகரத்து செய்கிறாங்களாம். ஒருத்தர் காதல் யோகங்கள் அந்த யோகங்கள் இருந்து அவங்க திருமணம் செய்தால் தான் உண்டு. இல்லை ஒருத்தருக்கு வந்துட்டு காதல் யோகங்கள் இருந்தும் தன்னை அரேஞ்ச் மேரேஜ் செஞ்சாலும் அது பிரச்சனைகள் தான். ஒருத்தருக்கு என்ன கர்மா இருக்கோ அந்த கர்மா அவங்க வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் வாழ்க்கையில். அதுக்கு எந்த பரிகாரங்களும் கிடையாது, எந்த ஒரு நிவர்த்தியும் கிடையாது. தன் வாழ்க்கையில் அவங்க முன் முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சாங்களோ அந்த பாவத்துக்கு சமமான ஒரு இதை இந்த வாழ்க்கையில் அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து சுக்கிரனும் சந்திரனும் ரொம்ப க்ளோஸான டிகிரிஸ்குள்ளே ரொம்ப க்ளோஸான டிகிரியில் இருக்கிற பட்சத்தில் அவங்க இவரோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த தீராத விளையாட்டு பிள்ளை நீங்கள் விஷால்னு ஒருத்தரை பார்த்துருப்பீங்க. அவரை மாதிரி தன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஒரு பெஸ்ட்டான விஷயங்கள் தான் வேணும் அப்படின்ற நினைக்கிற ஒரு மனநிலை இருக்கும். அது ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தன் வாழ்க்கையில் நடக்கிற கிடைக்கிற தனக்கு இருக்கிற எல்லாமே வந்து சிறப்பானதாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அந்த மைண்ட் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபைனஸ்ட்டாக எல்லாமே வேணும்னு நினைப்பாங்க. ஒரு காதலாக இருந்தாலும் சரி, சிறந்த காதல் வேணும், சிறந்த திருமணம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. செவ்வாயும் இணைவு கூட சில நேரங்களில் காதல் திருமணம் கொண்டு போகும். அது வந்து இப்போ சின்ன இந்த ஐந்து ஏழுக்கான ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல, அது தொண்ணூறு சதவீதமாக உங்களுக்கு காதல் திருமணம் கொடுக்கும்னு சொல்லிடலாம். மிச்சம் மற்றது எல்லாமே நீங்கள் நிறைய ஃபேக்டர்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் காதல் திருமணம் கொடுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இது வந்து நம்ம நிச்சயமாக காதல் திருமணம் சொல்லிட முடியாது. ஆனால் நிச்சயமாக இது வந்து ஒரு வகையில் காதல் திருமணம் கொடுக்கறதுக்கான அவங்கள ரொம்ப ரொமான்டிக்காக கொண்டு போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸை குறிக்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது சுக்கிரன் தான். செவ்வாய் வந்து எப்படின்னா ஆக்ஷன்ஸை குறிக்கும், ரொம்ப ஆக்ஷன் ஓரியன்ட். அது எதுவாக இருந்தாலும் பேஷனேட்டாக ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். சுக்கிரன் செவ்வாய் யாருக்கெல்லாம் இணைவே இருக்கோ ரொமான்ஸ் ப்ளஸ் ஆக்ஷன் ரெண்டுமே சேர்ந்தா நிச்சயமாக அது வந்து இந்த காதலாக தான் இருக்கும். அவங்க வந்துட்டு ஒரு காதல் சொல்கிறேன்னா இதய முரளி மாதிரி வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு காதல் வந்துச்சுன்னா அலைபாயுதே மாதன் மாதிரி போய் சொல்லிட்டு வந்துருவாங்க. தனக்கு வந்து ஒரு நான் எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கணும், இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து இந்த இணைவு இருக்கிற பட்சத்தில் அவங்க நேராக போய் சொல்லிட்டு வந்துருவாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்ஷன் ஓரியன்டாக ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கிற ஒரு பர்சனாக இருப்பாங்க அவங்களாம். அதே போல் நட்சத்திரங்களும் இதில் ரொம்ப பெரிய ரோல் பண்ணும். ஒருவருக்கு சூரியன்றது தன்னுடைய அப்பாவை குறிக்கிற ஒரு கிரகம், சந்திரன்றது தன்னுடைய அம்மாவை குறிக்கிற கிரகம், சுக்கிரன்றது திருமண வாழ்க்கையை குறிக்கிற கிரகம். இந்த மூன்று கிரகங்களுமே ராகு கேது சனி இந்த மூணுடைய நட்சத்திரத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அடுத்த திருத்தமாக சொல்லிடலாம், அவங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் நடக்கும். அதுலேயும் நிறைய சான்சஸ் வந்து வேற்று மதத்தினரையோ வேற்று ஜாதியோ திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிடலாம். நீங்கள் கூகுள் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும் சுக்கிரன் ராகுவோட ஜா நட்சத்திரங்கள் என்ன, கேதுவோட நட்சத்திரங்கள் என்ன, சனியோட நட்சத்திரங்கள் என்ன அப்படின்ட்டு. இந்த நட்சத்திரங்களில் உங்களுடைய சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் இல்லை ஏழாம் வீட்டு அதிபதியும் போய் இருந்துட்டாங்க அப்படின்னா அழுத்தம் திருத்தமாக சொல்லிடலாம், உங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம பலதரப்பட்ட காதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய யோகங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் சில யோகங்கள் வந்து இருந்தும் சிலர் வந்து காதல் திருமணம் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அதில் வந்து அது ஏன் அந்த யோகங்களை வந்து கெடுக்கிற கிரகங்கள்னு சிலது இருக்குது. அந்த யோகங்களை தவிர்த்துட்டும் அவங்கள வந்து அரேஞ்ச் மேரேஜ் செய்ய வைக்கும். இதில் முக்கியமாக பார்த்த வரைக்கும் ஐந்தாம் வீடும் ஏழாம் வீடும் கனெக்ட் ஆனால் அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த காதல் வந்து திருமணம் வரைக்கும் போகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக சில யோகங்கள் இருந்தால் மட்டும்தான் திரும்ப முக்கியம் திருமணம் வரைக்கும் போகும். எல்லாருமே காதல் செய்கிறாங்களே அப்படின்னா எல்லாருக்கும் இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. யாரெல்லாம் காதல் திருமணத்தை வந்து திருமணம் வரைக்கும் கை கூடுறாங்களோ அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் காதல் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து இந்த இணைவு எதுவுமே இல்லை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த இணைவு வந்து இந்த யோகங்கள் வந்து நவாம்சமில் இருந்தாலும் அது உங்களோட காதல் திருமணத்துக்கான வழி கொண்டு போகும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராச்சும் பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் காதலரோ உங்கள் நண்பரோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.